அல்லாஹுடைய நல்ல அப்படி என்றால் நன்றாக புரிந்துக்கோங்க வாழ்க்கையில் ஆக கஷ்டப்பட்டவங்க நபிமார்கள் அஷத் நானும் நீங்களும் இல்லை ஆக கஷ்டப்பட்டோம் நான் உங்கள்கிட்ட ஒரு ஜஸ்ட் உதாரணம் சொல்றேன் இப்ராஹிம் நபி அவங்களோட வாழ்க்கையில் கஷ்டப்பட்டது குருவான் முழுக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க மூசா அலி இஸ்லாம் அவங்களோட வாழ்க்கையில் மக்களோடும் அவர் கண்ட சோதனைகளும் எக்கச்சக்கமாக பார்த்துருப்பீங்க ரசோலுல்லா குருவானில் எங்கேயும் வரல ஆனால் நான் உங்களுக்கு இன்றைக்கு ராத்திரிக்கு சிந்திக்கிறதுக்கு வீட்டுக்கு போய் தயவு செய்து தூங்க முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நான் சொல்லக்கூடியதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அல்லா நேசித்தால் எப்படிப்பட்ட சோதனை வரவேண்டும் எனக்கும் உங்களுக்கும் என்ன சோதனை அல்லாவுடைய நல்லடியார்களே ரசூல்ல்லாவுக்கு அல்லா எப்படியெல்லாம் கொடுத்தான்னு தெரியுமா ரசூல்ல்லா ஒரு பணக்காரர் ஒரு செல்வந்தர் ஃபர்ஸ்ட் சோதனை என்ன தெரியுமா ஹதீஜா அம்மாவோட இருக்க போல ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் பெரிய பிஸ்னஸ் அந்த அம்மா பெரிய சல்லிக்காரால் அந்த அம்மா பெரிய சல்லி மாஷா அல்லா அற்புதமான குடும்பம் ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறாங்க அமர்காலமாக ஓடுது அல்லாஹ் முதல்ல கேட்டது என்ன ரசூல்லாவல்லாம் ஏழையாக்கின ரசூல்லா ஒரு ட்ரெஸ்ஸோட ஈராக் கோய்க்கு போனாங்க ஃபர்ஸ்ட் அல்லாஹ் பறிச்சது சல்லியம் ஃபர்ஸ்ட் அல்லா எடுத்தது சல்லியம் அல்லா உடையார்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க எப்படி இந்த சோதனைகள் வரும் எப்படி எங்கள் கல்பு ரெடி ஆகணும் ரசூலுடைய கல்பு அல்லா எப்படி இருந்தாங்க பெரிய பணக்காரர் ஏழையாக இருந்தால் எப்படி இருப்பார் எப்படி இருப்பார்

பெரிய சின்ன சின்ன பிள்ளைகள் அவங்க சின்ன வயசு மனைவி போறா வீட்டில் ரோட்டில் போனா ஏச்சி வீட்டுக்கு வந்த இருக்கிறாங்க ரோட்ல போனா அவர் சொல்ற பிரச்சாரம் அவருடைய பணம் இல்லை இப்போ அவர் நிறைய தர்மம் பண்ணிட்டாரு மக்களுக்கு நிறைய கொடுத்துட்டாரு ஜஸ்ட் ஒரு சாதாரண லைஃப் கொண்டு போறாரு ஒரு பெரிய பணக்காரர் அவருக்கு அவருக்கு பணம் என்னன்னு தெரியும் சுகம் வேண்டாம் என்னென்னு தெரியும் அதெல்லாம் கொடுத்துட்டு தான் எடுத்தான் கொடுத்துட்டு சின்னத்தில் பறக்கப்போக்கில் வாப்பா இல்லை ஃபர்ஸ்ட் சோதனை வாப்பாயிலோட கல்பு ரெடி ஆகுது உம்மா அல்ல உமாவும் எடுத்துட்டான் பால் கொடுக்க வந்த ஹலீமா வரலாற படிச்சு பார்த்தீங்கன்னா என்ன அந்த புள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க ஏலாண்டு ஃபைனலாக ஊர் முழுக்க தேடிட்டு வந்தால் ஆஃபர் அமையல அவங்களுக்கு சரி பரவாயில்லப்பா இந்த புள்ளைய எடுப்போமே எடுப்போமே நீங்கள் போய் பாருங்க ஹதீஷ எடுப்போமே எடுத்துட்டு போறாங்க பால் கொடுக்கிறது கூட மக்காவுல வேற புள்ளையில அவசரம் எடுத்தாங்க ரசூலுல்லாக்கு வல்லாகி ஹலீமா ஹலீமத்து சஹதியா ரசூலுல்லா வேணாம்ன்றாங்க அந்த ஆஃபர் அவங்களுக்கு சரி வரல இவ்வளவு கொஞ்சம் தாரீங்க பால் கொடுக்கிறதுக்கு அவங்க அந்த டைம்ல ஆஃபர் அடிப்பாங்க ஃபைனலா அவங்களுக்கு அந்த கேமே இல்ல அவங்க லாஸ்ட் வந்து பரவால போனா போட்டும் இன்னைக்கு வந்த பயணத்துல என்ன பண்ணேன் அவங்க மாப்பிள்ளை கிட்ட கேக்குறாங்க ஹலீமத்து சஹதி எடுக்கவா என்ன செய் பரவால எடுங்கன்றார் என்ன செய்ய வேற இப்ப போறதுக்கு அப்படி எடுத்துட்டு போன ரசூலுல்லா அப்படி எடுத்துட்டு போன ரசூலுல்லா ரசூலுல்லா வளர்ற நேரம் தாத்தாட்ட போயிட்டு தாத்தா இப்படிலாம் பிரச்சனை வரைக்குதாத்தான்னு சொல்ல ஒரு தாத்தா இல்லை எட்டி பார்த்து கபடியை சொல்ல ஒரு தம்பி இல்லை ஒரு நானா இல்லை யாருமே இல்லை அலிமத்து அதையுடைய வீட்டில் இருக்கிற சூழலில் வளர்றாங்க வேறு ஒரு ஒரு பால் கொடுக்குறாங்க எட்டி பார்த்தா உம்மாவும் இல்லை வாப்பாவும் மவுத்து உம்மாவும் இல்லை உறவுகளும் இல்லை அதனோடு அல்லாஹ் வளர்த்தெடுக்கிறான் இப்படி அல்லாஹ் கல்வை ஸ்ட்ரெண்ட் படுத்துறான் அல்லாவுடைய தூர் அப்படி அப்படியெல்லாம் வர்ற நேரம் இது எல்லாம் பிறகு எல்லாம் நிறைய வ கொடுக்கிறான் பணத்தை கொடுக்குறான் ஆனா ஒழுக்கத்தோட வாழ்றார் நேர்மையா நடக்கிறார் அல்லா ஒன்றை கொடுக்கிறான் ஹதீஜா அம்மாவை எடுக்கிறான் ஒரு வருஷத்துல மூணு அட்டாக் ஹார்ட் அட்டாக் மாதிரி மூணு அடி ஹாமுன் வரலாறு பெட்டி பண்ண ஒரு வியர் சொல்லுவாங்க அடி வந்து அடிச்சிட்டே இருக்குமே ஒரு அடிக்கு மேல அடுத்த அடி அல்லா உங்களை நேசிக்கிறான் அல்லா உங்களை நேர்மையா நடக்க வல்லாஹி கதவை திறப்பான் வல்லாஹி கதவை திறப்பான் அல்லா அப்படி இல்லையா ஒரே ஆண்டி ஆயிஷா நாயிட்டு கேட்டாங்க ரசூல் ரசூல என்ன சொன்னாங்க கஷ்டமான நாள் பேசிட்டிருக்கிறாங்க சும்மா பேசுகிறாங்க ஆஷா நாய் ரசூலா ஆயிஷா நாய் சொன்னாங்க யாரோ சூழல்லா உகது நாள் தானே உகது நாள் தானே ஏன் உகது நாள்டாங்க ரசூலாக்கு பல்லாள் ரத்தம் இந்த ரத்தம் ரசூலா வாங்கி விழுந்துட்டாங்க ஆல்மோஸ்ட் எல்லாரும் மௌத்துன்னு நினைச்சாங்க ரசூலா மௌத்துன்னு நினைச்சாங்க அதனால் ஆயிஷா நாய்க்கு தெரிஞ்சது மதியம் நான் வரலாறு சொன்னாங்க யார் சூழல்லா யார் ரசூலல்லா உகதுடைய நாள் ரசூலா சொன்னாங்க இல்லை தாயிஃப்ல நான் ஓட ஓடே நான் அடிச்சாங்களே அதான் கவலையான நாளாகண்டாங்க ரசுலா உகதில்லை ஆயிஷா உகது இல்லை அன்றைக்கு நான் தனியே உகத்தில் நிறைய பேர் பல்லுடைஞ்சிச்சு தாகிப்ல நான் உங்கள்கிட்ட போய் கெஞ்சின்னு இஸ்லாத்து சொன்னேன் யாருமே இல்லை என்னோட விட்டு அடிச்சாங்க அவர் உளுந்தார் ரசூலுல்லா உளுந்தார் அது நடந்த ஆண்டு தான் தாலிப் செத்து போறார் தாலி மரணிக்கிறார் அந்த ஆண்டு அதே ஆண்டு தான் ஹதீஜா அம்மா மூத்தாகிறாங்க அல்லாவுடைய நல்ல அல்லா கல்பை ஸ்டென் படுத்தலாம் படியுங்க இது ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்க்கை என்பது ஜேர்னி என்ன லைஃப்ல அடுத்தது என்னென்ன நடக்க போது தெரியும் அல்லாஹி பெருசா நடக்கும் அது உண்மை

வீட்டுக்கு வந்து அமைதிப்படுத்துறவங்க அவங்க வெளியே போன அபுத்தாலிப் வந்து நிற்பாரு குறைஷிகள் சும்மா இருப்பாங்க அபுத்தாலிப் முன்னாடி வந்தால் அப்போ பொண்டாட்டியை இழந்துட்டாங்க சின்ன சின்ன குழந்தை வீட்டுக்கு வந்தால் இருக்கும் வெளியே போனால் பிரச்சாரம் பண்ண அடி ரசுல்லா கேச்சி பலத்தயிர் இப்போ ஏழாவது மட்டும் தாய்ஃபில் போய் பார்க்குறாங்க அங்கேயும் அடித்து காயப்பட்டாங்க தாயிஃபண்டா ஒரு நூறு கிலோமீட்டர் மக்காவில் இருந்து ஊரை மாற்றி பார்க்குறாங்க சொல்லி பார்க்குறாங்க ரசூலா எப்படி போனாங்க தெரியுமா நானே நீங்களே செய்ய மாட்டேன் ஹஜ்ஜிக்கு வருவாங்க அந்த மக்கள் எப்படி வருவாங்க ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு தானே கேபத்தில் இது பண்ணுவாங்க ரசூலா கூடாட்ட போய் கேட்பாங்க நான் நபி தெரியுமா ஏற்றுக்கொள்வீங்களா சுபகான சுபகானல்லா ஒரு பணக்காரர் எல்லாம் உடைய நல்லடியார்களே கூடாரத்தில் போய் கேட்குற நான் நபி என்னை ஏற்றுக்கொள்வீங்களா நான் சொல்வது தெரியும் இதுதான் தான் ஆரம்பம் இதுதான் ஆரம்பம் அல்ல உடைய நல்லடியார்களே அவங்க கொண்டு போய் என்ன செஞ்சாங்க பள்ளத்தாக்கில் போட்டாங்க எல்லை கொலைகளை சாப்பிட்டார்கள் சூழல் அடுத்த சோதனை பணக்காரர் சாபாக்கள் சொட்டாங்க நாங்கள் பச்சை புழுக்க போட்டோம் மரங்களை சாப்பிட்டு நானும் நீங்களும் வரலாக இந்த இடத்துக்கு வரல மரங்களை சாப்பிட்டு புழுக்க போட்டோம்ன்றாங்க எங்களை அடைச்சி வச்சாங்க வரக்கூடாதுன்றாங்க எல்லாம் நடக்குதல்ல இப்படி ரசூலாவுக்கு ஒன்றுக்கு மேல் ஒன்றுக்கு மேல் ஒன்று எல்லாத்துக்கும் மேலாக ஒரு வாப்பாவுக்குள்ளே ஆகப்பெரிய சோதனை தெரியுமா கண்ணு முன்னாடி ஒரு மகளை ஜனாசாவை அடக்கிட்டு வந்தா அடுத்த மகள் மவுத்து அடுத்த மகன் மௌத்து ரசுல்லா மௌத்தாக முன்னாடி ரசுல்லாவுடைய ஆறு பிள்ளைகள் ஆயிட்டாங்க ஒரு வாப்பாவுக்கு ஆறு ஜனாசாவுக்கு குழந்தையிட ஜனாசாவுக்கு கலந்து கொள்வதுண்டா நீங்கள் நினைக்கிறீங்களா அது சாதாரண விஷயம் என்று அல்லாஹுடைய வாப்பா உயிரோடு நிற்கிறார் அவருடைய ஆறு பிள்ளைகளுடைய ஜனாசாவுக்கு அவர் கொலந்து கொள்ற ஃபாத்திமாரி ஜனாசாவை தவிர ஆறு பிள்ளைகளுக்கு ஜனாசா தொழுவிக்கிறார் வைக்கிறார் ஆறு பிள்ளைகளை கபரில் போய் அடக்கிறார் நீங்கள் நினைக்கிறீங்களா இது சாதாரண வழி என்று இது சாதாரண வருத்தம் என்று அவர் ஒவ்வொரு இரவும் இறைவனோட நெருங்கினார் இதுதான் பாடம் அல்லாவுடைய இதுதான் துனியா ரசோலாட்ட வந்து ஒரு ஆள் சொன்னார் யார் ரசோல் நான் நல்லாவே நேசிக்கிறேன் யோசித்து தான் சொல்கிறியா ஆமாம் நான் நல்லாவை நேசிக்கிறேன் உங்களை நேசிக்கிறேன் கடல் அலை வருவது போன்ற பிரச்சனை வரும் என்றாங்க ரசோலா ஏன்னா அவங்களுக்கு வந்துச்சு அல்லாஹுடைய நல்லடி ஆறு அதனால் நான் சொல்கிறேன் வாழ்க்கையில் பிள்ளைகள் எல்லாம் போச்சு எல்லாத்துக்கும் பிறகு வீடு வாசலண்டி இருந்த சொந்த பூமி அதை விட்டே போ சொன்னான் அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசூல்லாவுக்கு எல்லாத்தையும் விட ஒன்று விருப்பம் பைத்துல்லா அல்லாஹ்வுடைய தூதர் போக்களை அல்லா அடையாளத்தை வச்சான் ஆமுல் ஃபீல் யானை ஆண்டு யானைகள் வந்து காபாவையா ஒட்டைக்கிறதுக்கு வந்த ஆண்டு தான் ரசூல்லா பிறக்கிறாங்க ரசூலோட இயல்புலையை காபத்துல்லாவோட ரசூல்லாவுக்கு ஒரு இறக்கம் இருந்துச்சு புகாரில் ஒரு ஹதீஸ் வருவது மக்காவில் ஒரு கல் இருக்குது அவர் சாதாரண மனிதர் சகி அனுசதி புகாரில் வருது நான் கடந்து போவேன் அந்த கல் எனக்கு சலாம் சொன்னது வளமையாக சொல்லும் அசலாம் ஆலைக்கும் அவர் நபி அப்போ மக்காவில் அல்ல அந்த அடையாளங்களை ரசூல்லாக்கு ஆரம்பத்திலே காட்டின ரசூல பிறகு சொல்கிறாங்க பிறகு சொல்கிறாங்க ஹஜூர்ல அஸ்வதுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும் ஹஜூர்ல அஸ்வது யார் தூக்கினது எல்லாம் தெரியும் அல்லாவுடைய நேரில் பெரிய விஷயங்கள் மக்கால இருக்குது அந்த ரசூலுடைய கல்பு மக்காவில் பறி போயிருந்துச்சு ரசூலை திரும்பி பார்த்துட்டு தான் போனாங்க காபா ஒன்னை விட்டு போயில இன்றைக்கு ஹரத்துக்கு போகிற எனக்கும் உங்களுக்கும் காபத்துள்ளாவை பிரிய இயலாது இன்றைக்கு ஹரத்துக்கு போகிற எனக்கும் உங்களுக்கு அது போகணும் என்ற உணர்வு வருவது அல்லாவுடைய ரசூலுல்லா அந்த மண்ணில் பிறந்தவர் அந்த உணர்வோடு இருந்தவர் அவர் திரும்பி பார்த்து சொன்னார் உன்னை பிரிய முடியாது மக்கா என்றார் அல்லா சொன்னான் போக வேண்டும் என்றார் அல்லா அந்த ஊரை எடுத்தான் உடமையை எடுத்தான் சொத்தை எடுத்தான் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸோட போனார் மதீனாவுக்குற சூழல் தான் நான் கேட்கிற இது எல்லாத்தையும் விட வேற என்ன சோதனை வேணும் அல்லாவுடைய புரிஞ்சுக்கோங்க இந்த பாடத்த மீன்கள் என்றால் நானும் நீங்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறோம் அதனாலதான் குருவான் இல்லை நாங்க சூரத்துல் ஃபாத்தியா ஓதுற நேரம் சுர்க்கத்தை தாண்டு எங்கேயுமே சூரத்துல் பாத்தியால இருக்கிறா சுவர்க்கத்தை தாண்டு இருக்குதா சூரத்துல் பாத்தியால எதுன சொராத்தல் முஸ்தக்கி நேரான பாதையை காட்டுறதுதான் கூறுவாங்கல்ல என்ன நாங்கள் சரியேண்டா யாரில் சொர்க்கத்தை தானே தானே கேட்கணும் ஏன் நேரான பாதை இப்போ நான் கேட்டால் பிள்ளைக்கு யாரில் டாக்டராக்கி யாருல இன்ஜினியர் ஆக்கி எல்லாம் டாக்டர் பாதையில் ஆக்கியா அல்ல அப்படி கேட்க மாட்டோம் ஒழுங்குச்சா அதுலேயே ஏன் அப்படி கேட்குறேன்னு தெரியுமா ஒவ்வொரு மூமெண்ட்லையும் இந்த பாதை ஒவ்வொரு நாளும் பிரச்சனை வர போக்கில் சைத்தான் ரூட்டை காட்டுவான் வேற அல்லாட்ட சொல்கிறோம் சொர்க்கம் நாங்கள் செய்கிற இபாதத்தால் வல்லாகி கிடைக்காது அல்லாவோட அருளால் கிடைக்கிறது யாருக்குமே நாங்க ரசூல்லாவுக்கு இப்பாத தலை கிடைக்காது ஆனா சுவர்க்கத்துல ரூ எங்களுக்கு சுவர்க்கமா இல்லையான்னு எனக்கு சொல்லலுமா உங்களுக்கு சொல்லல ஆனா இப்ப ஒன்று சொல்லலாம் நான் சொர்க்க ரூட்ல கொஞ்சம் இருக்கிறேன் நான் அல்லாவை பத்தி பேசினேன் நான் தொழுதேன் அப்ப எங்க மைண்ட்ல எது கூட வரும் சொர்க்க ரூட்டா நரக ரூட்டா மனுஷனுக்கு தெரியும் அது மனுஷனுக்கு தெரியும் இதா ஜினா செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அது நரக ரூட்

அல்லாஹ் தான் எங்களுக்கு சொல்லி தன்ட்டான் நேரான பாதை என்று அல்லாக்கு நாங்கள் பாடம் யா அல்லா நேரான பாதை நிறைய தெரியுமா அல்லா நீ அருள் புரிஞ்சு அந்த பாதை நீ கோபம் பட்டி அந்த பாதை இல்லையா அல்ல வழி தவறி பண்ணலாம் வளர்லா இல்லை அந்த பாதை இல்லையா அல்ல அல்லாக்கு பாடம் நடத்துற மாதிரி இல்லையா இது அல்லாஹ் சொல்லி தாரா இது ஏன் சொல்லி தாரா தெரியும் மல்ல என்ன சொல்ல வாராம் மகதூபுகளை பற்றி படிங்க அல்லாவத்தை கோபத்தை உண்டாக்கணும்னு பத்தி படிங்க வழி தவறி போனவங்களை பற்றி படிங்க அல்லாட்ட கேளுங்க யாரெல்லாம் நேரான பாதை என்று அல்ல என்ன காட்டுறன் அசருக்கு வந்தா நேரான பாதையா மஹரீபுக்கு வந்தா யாருலாம் நேரான பாதையில் அனுப்பு ஏன்னு உங்களுக்கு தெரியும் இது பிழைன்னு தெரியும் தெரிஞ்சாலும் பிழையை நாங்கள் செய்வோம் அல்லாஹோட உதவி இல்லாட்டி அதனால் யாருல்லாம் எனக்கு எல்லாம் தெரியுமே யாருல்லா இவங்க மகளூபியா அவங்கலாம் லீன் ஆனால் உன்னுடைய உதவி இல்லாமல் எனக்கு இந்த ரூட்டில் போக இல்லாது ப்ரெஷர் வர்ற டைமில் தாய்த்த கட்டிடுவேன் ஓடிடுவான் கபர் என்றுருவேன் இப்போ என்ன பண்ணு எவ்வளோ பேர் வர்ம வர போக்கில் வட்டியில் போயிருக்கிறாங்க எவ்வளோ பேர் பிரச்சனையாக போயிருக்கிறாங்க எனக்கு தெரியும் அல்லா நல்லடியார்களே அதனால் நன்றாக புரிஞ்சுக்கோங்க இந்த கட்டத்தில் அல்லாஹ் சோதிக்கிறார் அதாவது ஒரு சகோதரி எங்களோட படிச்சவர் நல்ல மார்க்கமா இருந்தார் அப்படி எங்களை விட காலை மடித்து இது பண்ணுவார் தாடி அவசரமாக நிறைய உதவி பண்ணுவார் நிறைய செய்வார் அவசரமா ஏதாவது உஸ்தாதுக்கு தேண்ட அவசரம் கொண்டு வருவார் எல்லாம் செய்வார் எல்லாம் பண்ணின ஒரு ஆள் மாஷா வேகம் இருந்துச்சு அவர் திடீரென கல்யாணம் எல்லாம் முடிச்சு அவருக்கு பிள்ளை இல்லை ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னார் எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தேன் கஷ்டம் ஒரு வழியும் இல்லை பொண்டாட்டி நகையை கொண்டு போய் அடக வச்சேன்டாரு வட்டி வங்கியில் பொண்டாட்டி நகையை கொண்டு போய் அடக வச்சார் அல்லாஹுடைய நல்லடியார்களே மனுஷனுக்கு தெரியும் ஆனால் பிரச்சனை நேரம் அல்லா சோதிச்சு காட்டுவான் அல்லாண்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் நிற்கிறானா இல்லையா அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி ஏண்டா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொன்ன இந்த விஷயம் இந்த முழு பாடம் அல்லாவுடைய இன்னரப்புக்கு அஜீஸ் உர் ரஹீம் அஜீஸ் அல்லா ரஹீம் வாழ்க்கையில் பிரச்சனை நாளை எதிர்பார்க்காதீங்க அல்லாஹி பிரச்சனை வரும் ஆனால் பிரச்சனை நேரம் அல்லாஹ் உங்களோட இருக்க வேண்டும் அல்லாஹ் எதன ஸ்வராத்துல் முஸ்தகீம் யா அல்லாஹ் நேரான பாதையை காட்டு அப்படின்னு என்ன அர்த்தம் இப்போ நாங்கள் இஷா தொழுந்துட்டோம் சுபோ வரைக்கும் யா அல்லாஹ் நீ என்னோட இரு அதான் அர்த்தம் யா அல்லாஹ் நீ இல்லாட்டி ஷெய்தான் என்னோட அடுத்து கொண்டு போயிடும் யா அல்லா நீ என்னோட இரு அல்லா என்னோட இருக்கிறான் விட இன்பம் என்ன அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ன விளங்குறவங்களுக்கு என்னண்டு சூரத்துல் ஃபாத்தியா ரொம்ப பெரிய விளக்கம் இருக்குது அல்லாஹுடைய நல்லடியார்களே ரூட் நினைங்க நீங்க போற ரூட் சரியா இன்னைக்கு அந்தி போன ரூட் சரியா இப்போ உள்ள ரூட் சரியா நினைங்க இன்ஷா அல்லாஹ் அப்படி அப்படின்னா இன்ஷா அல்லா நாங்கள் படிச்ச இந்த பாடத்தை இது ஒவ்வொரு குருவானில் இப்படியே தொடர்ந்து படிச்சுட்டு போங்க அல்லா ஒவ்வொரு வரலாறுகளையும் சொல்லுவது எங்களுக்கு படிப்பின இதுக்கு முன்னாடி போனவங்க ஜேர்னியை முடிச்சுட்டாங்க நாங்க ஜேர்னியை முடிக்க கிட்ட நினைக்கிறோம் இன்ஷா அல்லா எங்களோட ஜேர்னி முடிய போகுது கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப் முடிய போகுது இந்த முடிகிற ஜேர்னி நாங்கள் என்ன பதில் கொடுக்கணுன்னு முன்னாடி கொடுத்துருக்கிறோங்க பதில் அண்ட் நாம் உன்னுடைய நியாமத்து கிடைச்சவங்க என்ன பதில் கொடுத்தாங்களோ அதே பதில் கொடுக்கணும் அல்லாஹுடைய அடியாரில் அந்த பதில்தான் குருவானில் இருக்குது தயவு செய்து குருவான படிங்க அல்லாஹுடைய நல்லடியாரில் அல்லாஹ் ரபுல் அயசத் வல்லாஹி அந்த நேரத்தில் ஒரு கல்பு தருவான் நீங்கள் எதிர்பாராத கல்பு உங்களுக்கு கிடைக்கும் இதைத்தான் அல்லாஹ் நபிக்கு கொடுத்த பாடம் அபுஜெஹலோ உத்துபாவோ ஷைபாவோ சிம்பிள் நபியே எல்லா டைம் கதையை முடிஞ்சுகிற நபியே உங்களுக்கு வெற்றி என்பதை தான் எல்லாம் அந்த பா இதை கொடுத்தான் அல்லாஹ் ரபுல் அஜத் அதை விளங்கி நடைமுறைப்படுத்தக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் என்னை உங்களை மாற்றியார்கள் புரிவானாக வாகமதுல்ல ரபுல் அலுமஸ்து